அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group two தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் பகுதி ஏழை பார்க்கலாம். கேள்வி அறுபத்தி ஒன்று, சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. விடை உழவு, ஏர், மண், மாடு. கேள்வி அறுபத்தி ரெண்டு, நட என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. விடை நடந்தான். கேள்வி அறுபத்தி மூன்று, சான்றோர் பாலர் ஆவர் சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல். விடை புறநானூறு. கேள்வி அறுபத்தி நான்கு, பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அதாவது மலையூர், மணிப்பூர், காட்டூர், மருதூர் என கொடுக்கப்பட்டிருக்குது. மணிப்பூர் மட்டும் மாநிலம் அப்படி என்றால் அதுதான் பொருந்தாதது. கேள்வி அறுபத்தி ஐந்து, வால்விண்டு என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். விடை சுழல் காற்று. கேள்வி அறுபத்தி ஆறு, பிழையை நீக்கி எழுதுக. விடை மல்லிகை என்பது குளத்தில் பூக்கும் மலர் அன்று. கேள்வி அறுபத்தி ஏழு, மரபு பிழையை நீக்குக. எருது. விடை எக்காலமிடும். கேள்வி அறுபத்தி எட்டு, சரியாக பிரிக்கும் முறையை தேர்ந்தெடுக்க. அங்கை. விடை அகம் கூட்டல் கை. கேள்வி அறுபத்தி ஒன்பது, வலுவுச் சொல்லை நீக்கி எழுதுக. விடை வலப்பக்கச் சுவரில் எழுதாதே. கேள்வி எழுபது, பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர். விடை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. நன்றி.